இப்படி செஞ்சீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப புதுமையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்க. வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் மஞ்சள் கிழங்கு எடுத்திருக்கேங்க. இந்த மஞ்சள் கிழங்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் ஒரு பெயிண்ட் டப்பாவில் வச்சு வளர்த்தது. பெயிண்ட் அடிச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டப்பா எம்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதில் நான் மண்ணை போட்டுட்டு போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை நான் பிச்சு போட்டேங்க. அதில் வந்தது தான் கிட்டத்தட்ட 1 கிலோ மஞ்சளுக்கு வந்திருக்கு பாருங்கள். ஒவ்வொரு மஞ்சளும் பாருங்கள் ஆர்கானிக்காக விளைஞ்சது இது. இதுக்கு எந்த ஒரு உரமும் நான் போடலை, வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டு வளர்ந்தது. ஒவ்வொரு மஞ்சளும் அவ்வளோ பெருசு பெருசாக நல்லா வளர்ந்துருக்கு. மொத்தமாக நான் பிடுங்கி எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு 5-6 மஞ்சள் மட்டும் அதில் போட்டு வச்சுருக்கேன், அடுத்த வருஷம் செடி வளர்கிறதுக்காக. இந்த மஞ்சளை வச்சு தான் இன்றைக்கி நாம் ரெசிபி செய்கிறோம். இந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா அப்படியே வேர்லாம் நீட்டிகிட்டு இருக்குது. இந்த வேர்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கலாம். நான் பிடுங்கின உடனே ஒரு முறை வாஷ் பண்ணிட்டேன், ஒரே மண் அதிகமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம மஞ்சக்கிழங்கு வாங்கியோ இல்லை வீட்டில் விளைஞ்சதை வச்சு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப ஆர்கானிக்காக இருக்குங்க. கடையில் விற்கக்கூடிய மஞ்சத்தூள்லாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. வேர் இருக்கிற மஞ்சள் எல்லாத்தையும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தடவை அலசி எடுத்துக்கலாம். மஞ்சள் கிழங்கு எல்லாத்தையுமே நாரெல்லாம் கட் பண்ணிவிட்டு சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டேங்க. வீட்டில் இருக்கிற பெயிண்ட்டு டப்பாவில் பொங்கலுக்கு வாங்கின 2 மஞ்சள் கிழங்கு செடியை பிச்சு போட்டு 1 கிலோ அளவுக்கு மஞ்சள் கிடைக்குதுன்றது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை தோண்டி எடுக்கும் பொழுது இந்த அளவுக்கு கிடச்சிருக்குது. இந்த மஞ்சள் கிழங்கை நாம் வேக விடணும். மஞ்சள் கிழங்கை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு தாங்க வேக விட போகிறோம். பாருங்கள், 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இட்லி பாத்திரத்தை நான் சூடு பண்ணிட்டேன். இதில் நாம் இட்லி தட்டை வச்சுக்கலாம். நீங்கள் தண்ணியில் போட்டு கூட வேக விடலாம். நிறைய இருந்தது, சப்போஸ் 5 கிலோ 10 கிலோ இருக்குதுன்னா நீங்கள் தண்ணியில் போட்டு கூட வேக விடலாம். இது 1 கிலோ மஞ்சள்ங்கிறதுனால நான் இட்லி தட்டிலேயே வச்சிடுறேன். மஞ்சள் எல்லாத்தையுமே நான் இட்லி தட்டில் அடுக்கிட்டேங்க. ஒரே தட்டிலேயே நான் வச்சு விட்டுட்டேன். இப்போ நாம் மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விடுங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம மஞ்சளை வந்து கட் பண்ணி பார்த்தா சாஃப்டாக இறங்கணும். சப்போஸ் இறங்கலைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். மஞ்சள் கிழங்கு 15 நிமிஷமாக வெந்துட்டுருக்குதுங்க. நான் 10 நிமிஷம் வேக விட்டேன். கட் பண்ணால் கொஞ்சம் உடனே சாஃப்டாக இறங்கலை கத்தி, அதனால் எக்ஸ்ட்ராவாக 5 நிமிஷம் வேக விட்டேன். பாருங்கள் எப்படி கம கம கமன்னு வீடே வாசனை வருது. இதுலேருந்து ஒரே ஒரு மஞ்சள் கிழங்கை எடுத்துகிட்டு இப்படி வெட்டி பாருங்கள். பாருங்கள், கத்தி அப்படியே சாஃப்டாக இறங்குது. இந்த மாதிரி இறங்கணும். மஞ்சக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுடலாம். மஞ்சக்கிழங்கு எல்லாத்தையுமே நான் வேக வச்சுட்டு இட்லி தட்டுலேருந்து நார்மலாக தட்டுக்கு மாற்றிட்டேங்க. சூடு நல்லா ஆறிடுச்சு. பார்க்கும் பொழுதே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, வாசம் அப்படியே வீடு ஃபுல்லாக வீசுச்சு. அந்த அளவுக்கு மஞ்சக்கிழங்கு வாசம் வருது. நான் இட்லி தட்டில் வேக வச்சாலும் அந்த தண்ணியில் கூட பாருங்கள் மஞ்சள் இறங்கியிருக்குது. இந்த தண்ணியை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம முகத்தை கழுவுனா முகம் நல்லா பொலிவோடு இருக்கும். அதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
இப்போ இந்த மஞ்சக்கிழங்கை நம்ம துருவி எடுக்கலாம், இல்லைனா சாப்பரில் போட்டு சாப் பண்ணலாம், இல்லை மிக்சியில் போட்டு துருவி எடுக்கலாம். இந்த மாதிரி பலவிதமாக செய்யலாங்க. நான் வந்து கட் பண்ணி தான் எடுக்க போகிறேன். கத்தி வச்சுட்டு மெலிஸ் மெலிசாக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெயில் காலம்தான், போட்ட உடனே காஞ்சிரும். இருந்தாலும் மெலிசாக கட் பண்ணி எடுத்துட்டா ஒரு நாள் இல்லை 2 நாள்லேயே காஞ்சிருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மஞ்சள் எல்லாத்தையுமே நான் நறுக்கிட்டேங்க. எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா மெலிஸ் மெலிசாக நறுக்கியிருக்கிறேன். அப்போ தான் சீக்கிரமாக காயும். ஆனால் இப்படி நறுக்கி போட்டாலுமே இந்த வெயிலில் காயறதுக்கு 2 நாள் ஆகுங்க. 3 தாம்பாள தட்டில் நான் பரப்பி வச்சுருக்கேன். இதை நான் வெயிலில் வச்சிடுறேன். நல்லா காஞ்சதுக்கப்புறமா பார்க்கலாம். நம்ம காய வச்ச மஞ்சக்கிழங்கு பாருங்கள், நான் 3 தட்டில் பரப்பி வச்சேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. 2 நாள் தாங்க காய வச்சேன். நல்லா மொழு மொழுன்னு காஞ்சிருச்சு. ஒரே தட்டில் மொத்தமாகவே அடங்கிடுச்சு. நான் மொத்தத்தையும் ஒரே தட்டுக்கு மாற்றிட்டேன். இந்த அளவுக்கு சுருங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இது எந்த அளவுக்கு காய வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி உடச்சிங்கன்னா அது உடையணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பட்டு பட்டுன்னு உடையணும். உடைச்சா உடையணும். அந்த அளவுக்கு காய வச்சுக்கோங்க. இப்போ வெயில் காலங்கிறதுனால 2 நாளில் காஞ்சிருச்சு. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நாம் காய வச்ச இந்த மஞ்சள் கிழங்கு அதை இதில் சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சமாக இருக்கனால நான் ஒரே பேட்சாக சேர்த்துட்றேன். மஞ்சள் கிழங்கு எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேங்க. ஏன்னா கொஞ்சமாக இருக்கனால ஒரு பேட்சாக போட்டிருக்கேன். அதிகமாக இருந்தால் நீங்கள் 2-3 பேட்சாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா நைஸாக நம்ம அரைக்க போகிறோம். மஞ்சள் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. நம்ம பவுடராக அரைக்கிறோம். இதை நாம் சலிச்சிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய வடிகட்டிலேயே நீங்கள் சலிச்சிக்கலாம். சப்போஸ் நீங்கள் 5 கிலோ 10 கிலோ ரெடி பண்ணுறீங்கன்னா மிஷினில் அரைச்சிக்கோங்க. மிஷினில் அரைச்சிங்கன்னா அநேகமாக சலிக்க வேண்டி இருக்காது. ஏன்னா அவங்களே நைஸாக தான் அரைச்சி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சலிச்சு விட்டுக்கலாம். மஞ்சள் பொடியை நான் சலிச்சிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு கப்பி வந்திருக்கு. இதை மறுபடியும் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு சலிச்சிக்கலாம். நான் சலிச்சிட்டு காட்டுறேன். மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துட்டேங்க. எவ்வளவு நைஸாக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்க்கும் பொழுது அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது. நம்ம கடையில் வாங்கினா ஆரஞ்சு கலரில் கூட இருக்காது. நம்ம வீட்டிலேயே செஞ்சதுனால சுத்தமாக நல்லா ஆர்கானிக்கான ஒரு மஞ்சள் பொடி இது. எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது. நான் கையை கூட கழுவிட்டேன் பாருங்கள். ஆனால் கையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஒட்டி பிடிச்சிட்ருக்குது. இந்த மாதிரி நம்ம மஞ்சள் கிடைக்கும் பொழுது அதை வாங்கிட்டு அதை வேக விட்டு காய விட்டு நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. நம்ம பூசி குளிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், ஃபேஸ் பேக்குக்கும் பயன்படுத்தலாம், சமையலுக்கும் பயன்படுத்தலாங்க. நீங்கள் வெளியவே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. ஆனால் நல்லா வெயிலில் காய வச்சு அரைச்சி சலிச்சுக்கணும். நான் கொஞ்சமாக இருந்தனால மிக்சியில் அரைச்சி சலிச்சிட்டேன். நீங்கள் மில்லுக்கு கொண்டு போய் கூட அரைச்சிக்கலாம். ஆனால் அதிகமாக செய்கிறதா இருந்தால் அந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க.
ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாசனை அப்படியே கம கம கமன்னு இருக்குது. வீடே மணக்குது. அந்த மஞ்சள் வேகும் பொழுதும் அப்படி ஒரு வாசனை, இப்போ சலிக்கும் பொழுதும் அப்படி ஒரு வாசனைங்க. அவ்வளவு மணமாக இருக்குது. இந்த மஞ்சளை அரைச்சி சலிச்சதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளவு தாங்க கப்பி வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் இருக்கும். நான் 3 முறை அரைச்சிட்டு 3 தடவை சலிச்சு எடுத்தேன். கடைசியாக இந்த கப்பி வந்திருக்கு. இது நாம் அரைக்க முடியாது. இதை ஏன்னா நான் மசாலா அரைக்கும் பொழுது அதில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வீணாக்க வேண்டாம்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கை வாங்கி நம்ம வீட்லேயே ஆர்கானிக்காக நம்ம மஞ்சள் பொடியை தயார் செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.